உங்களுடைய பெரும்பான்மையான முதலமைச்சர்கள் ஏன் வந்து பார்ப்பனர்களாகவே இருக்காங்க? இப்போ ஓபிசி பிரதமர் ஓபிசிகளுக்கு என்ன செய்தார்? ஓபிசிகளுடைய இடஒதுக்கீடை பறித்தார். bjp வந்து அதிக இடங்களுக்குள்ள வைக்கலாம், ஆனால் எல்லாரும் சேர்ந்து ஆட்சியிலேருந்து அவங்களை அகற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது. லெஃப்ட் காங்கிரஸ் தனியாக நிற்கிறது, திரிணாமுல் தனியாக நிற்கிறது, bjp தனியாக நிற்கிறப்ப திரிணாமுலுடைய எதிர்ப்பு ஓட்டு வந்து லெஃப்ட் காங்கிரஸுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. bjp எதிர்ப்பு ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அங்கே யார் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்கள நோக்கி தான் அக்குமுலேட் ஆகிருக்கு. தெலுங்கானா தேர்தல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டாக இருக்கட்டும், bjp எதிர்ப்பு ஓட்டாக இருக்கட்டும், அது பிஆர்எஸுக்கும் போகலை, ஒவைசிக்கு கூட போகலை, முழுக்க காங்கிரஸுக்கு அறுவடை பண்ணப்பட்டிருக்கு. இந்தியா கூட்டணியில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சலசலப்புகளையும் ரொம்ப பெருசு பெருசாக பேசுகிறாங்க. ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் மாநில தலைவர்களுக்குமே நிறைய கேப் இருக்குது. இந்தியா கூட்டணியாக போட்டியிடுறத கமல்நாத் விரும்பலை. ராகுல் காந்தியுடைய பேட்டர்னுக்கு ஒட்டுமொத்தமாக காங்கிரஸுடைய மாநில தலைமைகளும் ரெண்டாம் கட்ட தலைமைகளும் வர்றது தான் வந்து காங்கிரஸை வலுப்படுத்தும். ஜி.கே. வாசன் மாதிரி பண்ணையார்களுடைய பிரச்சனை என்னன்னா, அதிகாரம் இருக்கும்போது அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது, இல்லைன்னா கட்சிக்குள்ளே சலசலப்பு ஏற்படுத்துறது, என்கிட்ட பலம் இருக்குன்னு காட்டுறது.
Vtamil நேயர்களுக்கு வணக்கம். திரு பன்னீர் பெருமாள் நம்மளோட அடைஞ்சிருக்காரு. வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பல அரசியல் குழப்பங்களில் இந்தியா கூட்டணி வந்து ஒரு படிப்படியான வலு இழக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக பேசப்பட்டுகிட்டே இருக்குது. நிதிஷ்குமார் போனதாக இருக்கட்டும், இல்லை மம்தா பானர்ஜி சைட்லேருந்து வரக்கூடிய எதிர்ப்பாக இருக்கட்டும், இல்லை ஆம் ஆத்மி சைட்லேருந்து வரக்கூடியதாக இருக்கட்டும். ஆனால் காங்கிரஸ் தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் வந்து எங்கே போய் பேசினாலும் அவரோட நடைப்பயணத்தில் இந்தியா கூட்டணி தான் பேசுகிறாரு தவிர காங்கிரஸ்ன்னு பேசுகிறது கிடையாது. இந்தியா கூட்டணி வந்து bjp ஆர்எஸ்எஸ்ஐ வீழ்த்தும் அப்படின்னு தான் பேசுகிறார். ஆனால் இப்போ மம்தா சைட்லையாக இருக்கட்டும், ஆம் ஆத்மி சைட்லையாக இருக்கட்டும், அவங்க மாநிலத்தில் ஜெயிக்கிறதுக்காக இந்த சீட் ஷேரிங் அப்படிங்கிற அடிப்படையில் அது எவ்வளோ சீட்டு வந்து கொடுக்கறது, எவ்வளோ சீட்டு வந்து தக்க வச்சுக்கிறது அடிப்படையில் ஒரு முரண்பாடை உருவாக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது இது வந்து ராகுல் அப்படிங்கிற தலைமை வந்து பலவீனமாக இருக்கா?
இல்லை, இப்போ இந்தியா கூட்டணி அப்படின்னு பார்க்குறப்ப ராகுல் காந்தி பேசுகிறத காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் பேசுகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கமல்நாத் மாதிரி அங்கே இருக்கக்கூடியவங்க அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளோடு அவங்க என்ன மாதிரியான உறவை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதில் முக்கியம். இப்போ நம்ம மொத்தமாக எடுத்து பார்க்குறப்ப இந்தியா கூட்டணியில் தான் சிபிஐயும் இருக்குது, காங்கிரஸும் சிபிஎம்மும் இருக்குது, காங்கிரஸும் இருக்குது. அதுக்காக இந்தியா கூட்டணியாக கேரளாவில் போட்டியிட முடியாது, தனித்தனியாக தான் போட்டிக்கிட்டாகணும். அதுதான் பஞ்சாபில். அதனால் அது ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. திரிணாமுல் காங்கிரஸ் அங்கே வந்து காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், லெஃப்ட் இவங்க மூணும் சேர்ந்து நின்னா அது ஒரு வலுவான கூட்டணி, bjp எதிர்கூட்டணி.
இதுலேயே அரசியல் விமர்சகர்களால் என்ன இன்னொன்று முன்வைக்கப்படுது அப்படின்னா, மம்தா அங்கே வந்து தொடர்ச்சி ஆட்சியில் இருக்காங்க, அங்கே ஒரு பெரிய எதிர்ப்புணர்வு அந்த ஆட்சிக்கு எதிராக இருக்குது. இது மொத்த கூட்டணியாக நின்று அந்த எதிர்ப்போட்டுகள் எல்லாம் bjpக்கு போகிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு வலு சேர்க்கும். லெஃப்ட் காங்கிரஸ் தனியாக நிற்கிறது, திரிணாமுல் தனியாக நிற்கிறது, bjp தனியாக நிற்கிறப்ப காங்கிரஸ் இந்த திரிணாமுலுடைய எதிர்ப்பு ஓட்டு வந்து லெஃப்ட் காங்கிரஸுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடந்த தேர்தல்கள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்குறப்ப அது தெலுங்கானா பிஆர்எஸ் காங்கிரஸும் மோதின தேர்தலாக இருக்கலாம், உத்தரப்பிரதேச தேர்தலாக இருக்கலாம். இந்த ரெண்டுலையும் bjp எதிர்ப்பு ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அங்கே யார் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்கள நோக்கி தான் அக்குமுலேட் ஆகிருக்கு. தெலுங்கானா தேர்தல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டாக இருக்கட்டும், bjp எதிர்ப்பு ஓட்டாக இருக்கட்டும், அது பிஆர்எஸுக்கும் போகலை, ஒவைசிக்கு கூட போகலை, முழுக்க காங்கிரஸுக்கு அறுவடை பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடிக்கு காங்கிரஸுக்கு போகலை, சமாஜ்வாதிக்கு தான் அது அறுவடை பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி bjp எதிர்ப்பு ஓட்டு அப்படிங்கிறது வலுவாக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜிக்கு தான் போக போகுது. மம்தாவை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு இன்னொரு ஆப்ஷனாக காங்கிரஸ் லெஃப்ட் இருக்கிறது அப்படிங்கிறது bjpயை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறது பலரும் எழுதுறாங்க. அந்த வகையில் ஆனால் அவங்க வந்து கூட்டணியை விட்டு வெளியே போகலை. இப்போ மம்தா இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தேவை எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, அவங்களுடைய ஓட்டு வந்து வடகிழக்கு மாநிலங்களில் இருக்குது. இங்கேருந்து இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்களுடைய ஓட்டு அங்கே இருக்குது, கோவாவில் இருக்குது, மத்திய பிரதேசம், ராஜஸ்தானெல்லாம் இருக்குது. இந்த வாக்குகள்லாம் இந்தியா கூட்டணிக்கு வரணும். அப்போ நான் இந்தியா கூட்டணியில் இருக்கிறேன் அப்படின்னு மம்தா வந்து சொல்கிறாங்க. எப்படி வந்து சிபிஎம் தலைவர்கள் வந்து கேரளாவில் எதிராக போட்டியிட்டுட்டு மற்ற இடங்களில் கேம்பெயின் பண்ண போகிறாங்களோ, அப்படி இங்கெல்லாம் மம்தா வந்து இந்தியா கூட்டணிக்கு கேம்பெயின் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு வலுவான கூட்டணி தான். இந்த சலசலப்புகள் எதுவுமே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடாது. அதுதான் இதில் நடக்க போகுது. ஆனால் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பெருசு பெருசாக ஊதி பெருக்கப்படுது. இப்போ தமிழ்நாட்டிலையுமே அதிமுகவை தனியாக நிறுத்துறதுக்கு இந்த சிறுபான்மை வாக்குகளை பிரிக்கிற நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அது கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான் போகும், எப்படினாலும் அது அப்படி தான் போகும். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே அதுதான் நடந்திருக்கு. அப்போ அந்த கன்சால்டேஷனும் அங்கே நடக்கும். ஆனால் இந்தியா கூட்டணியில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சலசலப்புகளையும் ரொம்ப பெருசு பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து கூட்டணியே இல்லை, பெரிய கட்சிகள் எதுவுமோ எந்த விதமான, இன்றைக்கி தான் நிதிஷ் போயிருக்காரு, இது வரைக்கும் வேறு எந்த கூட்டணி கட்சியுமே இல்லை, எல்லா bjp மட்டும்தான் இருக்குது, அதிமுக கூட அவங்க கூட இல்லை. அது எதுவுமே வந்து இங்கே விவாதமாக மாற்றப்படலை. அப்போ இந்த நரேஷன்ஸ் எல்லாமே bjpயை மையமாக வச்சு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் ஊடகங்களால் கட்டமைக்கப்படுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம தேர்தல், சீட் ஷேரிங், தேர்தல் வெற்றி இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ இந்தியா முழுக்க நடைப்பயணம் போகும்போதாக இருக்கட்டும், இல்லை ப்ரெஸ் மீட்லையாக இருக்கட்டும், மக்கள்கிட்ட உரையாடும் போது ராகுல் காந்தி தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா அப்படிங்கிறத வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காரு.
சொல்லிகிட்டே இருக்கார்.
ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட இது மாதிரியான ஒரு உரையாடல் அதிகமாக இல்லை. இப்போ இந்த கேப்பை நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, அதான் சொல்கிறேன், ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் மாநில தலைவர்களுக்குமே நிறைய கேப் இருக்குது. இப்போ இந்தியா கூட்டணியாக போட்டியிடுறத கமல்நாத் விரும்பலை. இப்போ இவங்க எல்லாரும் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, தன்னுடைய பேக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடியதை நம்ம கண்ட்ரோல்லே இருக்கணும் அப்படின்னு அவர் கமல்நாத் பார்க்குறாரு. அந்த சிக்கல் தான் வந்து இங்கே திரும்ப திரும்ப மாநில தலைவர்கள், அதுவும் காங்கிரஸ் மட்டுமே போட்டியிடக்கூடிய தொகுதிகள் இருக்குல்ல. ரெண்டாவது இவங்க இன்னும் ரொம்ப பயப்படுறாங்க. நேரடியாக bjp எதிர்த்து, இந்துத்துவாவை எதிர்த்து, ஆர்எஸ்எஸ் எதிர்த்து பேசுகிறதுக்கு இந்த பழைய பண்ணையார் தலைவர்கள் வந்து காங்கிரஸில் தயாராக இல்லை, அதுக்கு bjpயை பார்த்து அச்சப்படுறாங்க. அதனால தான் இவங்க அவங்களுடைய கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே வந்து அந்த சாஃப்டாகவே பேசுகிறது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் கோரம் அவங்கள எதிர்த்து பேசும்போது தான் அது வந்து உங்களுக்கான வாக்கு வங்கியை தக்க வைக்கும். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தான் ஆர்ஜேடி வந்து பீகாரில் நிதிஷை இறக்கி விட்டு தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தான் ஜெயிலு சிறைக்கு போகிறாங்க, கேஸ் நடக்குது, சம்மன் அனுப்புகிறாங்க. ஆனால் தன்னுடைய ஹோல்டை வந்து ஆர்ஜேடி வந்து இன்றைக்கும் தக்க வச்சுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் அதுதான் சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டி. போன தேர்தல்லையும் சரி, இந்த தேர்தல்லையும் சரி, இப்போ கடந்த 2 பீகார் தேர்தல்லையுமே சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டி ஆர்ஜேடி தான். அது வந்து இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவ எதிர்ப்புல தான் அது தக்க வைக்கப்படுது. அப்போ அந்த இடத்துக்குள்ளே மக்களை அணிதிரட்டுறத வேலையை வந்து நீண்ட காலமாக பார்த்துருக்கணும். காங்கிரஸ் நீண்ட காலமாக பார்க்கல. அப்போ அதை பார்க்கல அப்படிங்கிறதுக்காகவே சமரசங்களின் வழியாக bjp வாக்கு அங்கே போகாமல் தடுத்துட முடியுமா அப்படிங்கிற இந்த இடங்கள் எல்லாமே வந்து தோல்வியில் தான் முடியும். ராகுல் காந்தியுடைய பேட்டர்னுக்கு ஒட்டுமொத்தமாக காங்கிரஸுடைய மாநில தலைமைகளும் ரெண்டாம் கட்ட தலைமைகளும் வர்றது தான் வந்து காங்கிரஸை வலுப்படுத்தும். இப்போ அரசியலின் மேல் இதுதான் இந்துத்துவா, மக்கள் மதச்சார்பின்மை, இதுதான் இந்தியாவுடைய அரசியல்னு வந்துருச்சு. இப்போ காங்கிரஸ் தலைவர்கள் வந்து ஒரு பொறுப்பெடுக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து காங்கிரஸை வலுப்படுத்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குல்ல, இப்போ தமிழ்நாட்டில் திமுக, இது காங்கிரஸை எதிர்த்து அரசியல் செய்து காங்கிரஸ் அரசால் ஆட்சிக்கு விழுக்கப்பட்டவர்கள். இதே தான் முலாயம் சிங்குக்கும் ஆர்ஜேடிக்கும் காங்கிரஸிலிருந்து முரண்பட்டு போனவங்க தான், வெளியே போனவங்க தான் மம்தா பானர்ஜி. இவங்க எல்லாரும் இன்றைக்கி காங்கிரஸை வலுப்படுத்துறதுக்கு அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் மாநில உரிமை, சிறுபான்மையினர் நலன், ஓபிசி இடஒதுக்கீடு, தலித்களுடைய உரிமைகள் பேசுகிறாங்க. காங்கிரஸ் தலைமைகள் வந்து bjp எதிர்ப்பில் எதை எதிர்த்து உருவாகணுமோ அதை வலுப்படுத்தி ஒன்று சேர்ந்து இந்த பாசிசத்தை எதிர்க்கணும் அப்படிங்கிற நோக்கம் வந்து இவங்க எல்லாரும் வர்றாங்க. நீங்கள் இந்த கொள்கைகளுக்கு இறங்கி வரணும். உங்கள் தலைமை பேசுது, ஆனால் மாநில காங்கிரஸ் தலைமைகள், நம்ம ஊர் கார்த்திக் சிதம்பரம் மாதிரி பண்ணையார்கள், அவங்க எங்கேயோ இருந்துட்டு என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த வந்து இவங்க புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துக்கு ராகுலுடைய இடத்துக்கு கமல்நாத்துகள் வரணும். அதுதான் வந்து இதில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இப்போ ராகுல்கிட்ட வந்து ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ஆனால் அதே சமயத்தில் வந்து bjpகிட்ட வந்து ஒரு ஜனநாயக, bjpயோட தலைமைகள்கிட்ட வந்து ஜனநாயகத்தன்மை குறைவாக இருக்குது. இப்போ ராகுலுடைய ஜனநாயகத்தன்மை பலவீனமானதாக இருக்கா?
ராகுலுடைய ஜனநாயகத்தன்மை பலவீனமானதில்லை. ஆக்சுவலாக இன்றைக்கி அது எதிர்க்கட்சியாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனை. இதே இது bjp, இதே இது வந்து காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த மாநில தலைமைகள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து அவங்க சொல்கிறத கேட்கும்.
இது வந்து காங்கிரஸில் காலங்காலமாகவே நடந்திருக்கு. ஏன்னா எதிர்க்கட்சியாக இருக்கிறப்ப இவங்க நிறைய பேர் வந்து bjpயோட வேறு கூட்டணிகளுக்கு போவாங்க. நம்ம ஊரில் நம்ம GK Vasan மாதிரி அவர் கட்சியிலேருந்த பழனி பழைய எம்பி கூட இப்போ bjpயில் இருக்கார். இவங்கெல்லாம் அந்த மாதிரி போவாங்க. ஆனால் இவங்க வலுவாக மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்கன்னா எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க, இவங்க சொல்கிறத கேட்பாங்க, பதவிகள் வாங்கிக்குவாங்க. இந்த இடம் வந்து அந்த காங்கிரஸ் பண்ணையார்களுடைய பிரச்சனை, GK Vasan மாதிரி பண்ணையார்களுடைய பிரச்சனை என்னன்னா, அதிகாரம் இருக்கும்போது அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது, இல்லைன்னா கட்சிக்குள்ளே சலசலப்பு ஏற்படுத்துறது, என்கிட்ட பலம் இருக்குன்னு காட்டுறது, இதை பண்ணுவாங்க. மீண்டும் காங்கிரஸ் அதிகாரத்துக்கு வரணும்னா ராகுலுடைய இடத்துக்கு இப்போ இன்னைக்கு வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக கார்கேவை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஒரு முக்கியமான அந்த கட்சிக்குள் நிகழ்ந்த பெரிய மாற்றங்கள் தான். ராகுலை விட கார்கேயை கொண்டு வச்சுருக்காங்க. சசி தரூர் மாதிரி ஒருத்தர் வீழ்த்தப்பட்டு கார்கே மாதிரி ஒருத்தர் தலைவராகிறார். அந்த கட்சியுடைய தலைமைகள், கட்சியுடைய கேடர்ஸு, அதோடைய முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ பெரும்பான்மை வந்து இந்த பக்கம் இருக்குது. இந்த அகில இந்திய காங்கிரஸ் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஓட்டு போட்ட பெரும்பான்மை ராகுல் பேசக்கூடிய அரசியலை நோக்கி நகருது. இந்த சில பண்ணையார்கள் இருக்காங்கல்ல, இவங்க மாறணும். அவங்க மாறுறது இந்த கட்சிக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
இப்போ bjp சைட்லேருந்து திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் போது இந்த விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. நாங்கள் தான், அதாவது bjp இந்துத்துவா வந்து சொல்லுச்சு, நாங்கள் தான் வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய obc பிரதமரை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஓபிசிக்களுக்கு நாங்கள் தான் அதிகமான முன்னுரிமை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை வந்து தொடர்ச்சி அமித்ஷா முதற்கொண்டு பேசினார். இதை நம்ம எப்படி பார்க்குறது?
அதாவது obc பிரதமரை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஆனால் ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததுக்காகவே விபி சிங் ஆட்சியை நீங்கள் கவிழ்த்தீங்க. விபி சிங் obc கிடையாது, ஆனால் அவர் தான் வந்து மண்டல் கமிஷன் அவர் ஆட்சியை கொண்டு வர்றாங்க. நீங்கள் அதை வாபஸ் வாங்க, அந்த ஆட்சியை கவிழ்த்தீங்க. இப்போ மண்டல் கமிஷனுக்கு பிறகு, மண்டல் கமிஷன் அமல்படுத்தினதுக்கு பிறகு இந்த ஜனதா பரிவார்கள் வந்து கட்சிகளாக பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கு கூட வளருது. குறிப்பாக இன்றைக்கி bjp வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கக்கூடிய அந்த இந்தி பெல்ட்லேயே உத்தரப்பிரதேசம், பீகார், முலாயம் சிங், நிதிஷ்குமார், லாலு பிரசாத், ராம்விலாஸ் பாஸ்வான், கன்ஷிராம், இவங்க மாயாவதி, இவங்கெல்லாம் பெரிய தலைவர்களாக அந்த ரீஜியனை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அப்போ அந்த இது வந்த பிறகு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஓபிசிகளை உங்கள் கட்சிக்குள்ளே அதிகாரத்தை நோக்கியே நகர்த்துறீங்க, அதில் அடையாளமாக காட்டுறீங்க. இப்போ தமிழ்நாட்டில்னு எடுத்துக்குவோம், 2 முறை வந்து மக்கள் செல்வாக்கில், அதுவும் 2014 ஒரு சொந்த செல்வாக்கில் கன்னியாகுமரியில் அவர் ஜெயிச்சார். ஆனால் நீங்கள் நிர்மலா சீதாராமனை தான் கேபினெட்டுக்கு கொண்டு போனீங்க. யாருன்னே தெரில, ஜெய்சங்கர் ஏதோ ஒரு ஆஃபீஸர், அவரை கேபினெட்டுக்கு கொண்டு போனீங்க. ஆமாம், மக்கள் செல்வாக்குக்காக அந்த ஊரில் கலவரம் பண்ணி கட்சி வளர்த்து ஓட்டு வாங்கி ஜெயிச்ச பொண்ணாருக்கு நீங்கள் கொடுக்கல. ஆனால் obc பிரதமர் வச்சுருக்கோம்னு சொல்கிறீங்க. உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, உங்களுடைய முதலமைச்சர்கள் இருக்காங்கல்ல, இன்றைக்கி நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் வந்து மனோஜ் யாதவ் ஒரு obc வச்சுருக்கீங்க, அது ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு பிறகு. ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கே யார் இருந்தா?
உங்களுடைய பெரும்பான்மையான முதலமைச்சர்கள் ஏன் வந்து பார்ப்பனர்களாகவே இருக்காங்க, ஏன் வந்து உங்களால் வந்து பழங்குடிகளை வந்து முதலமைச்சராக்க முடியல அப்படின்னு நம்ம கேட்குறோம்னு வைங்களேன். அந்த கேள்விகள் வந்து இவ்வளவு நாளும் விவாதமாக மாறிடுச்சு. அதுக்கு பிறகு இவங்க ஓபிசி பிரதமரை வச்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ ஓபிசி பிரதமர் ஓபிசிகளுக்கு என்ன செய்தார்? ஓபிசிகளுடைய இடஒதுக்கீடை பறித்தார். மத்திய அரசாங்கத்தோட இடஒதுக்கீடுல மருத்துவ சீட்டில் ஓபிசி உரிமைகள் பறிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, vck, பாமக கேஸ் போட்டு தான் அதை தமிழ்நாட்டுக்கு மீட்டெடுத்தாங்க. ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஒரு வருஷம் அதை தள்ளி போட தான் நீங்கள் பார்த்தீங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சி உரிமைகளை கொடுத்தீங்களா இல்லை ஆட்களை காமிச்சிங்களா? இப்போ ஆட்களை காமிச்சிங்க. அந்த ஆட்களை காமிக்கிற இடத்துக்கு நீங்கள் எப்போ வர்றீங்க? மண்டல் வந்து மண்டல் அரசியல் வெற்றி பெற்று கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு காலமாக ஒரு குறிப்பிட்ட ரீஜியனே மண்டல அரசியல் ஆதிக்கம் செலுத்தி வேற வழியே இல்லாமல் வர்றீங்க. அப்படி வந்த பிறகு கூட உரிமைகளை கொடுக்க நீங்கள் தயாராக இல்லை, அடையாளங்களை மட்டும் காட்டுறீங்க. இதில் இந்த இடம் தான் முக்கியமான இடம். இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் முன்வைக்கக்கூடிய உரிமைகள் முக்கியமா, அடையாளங்கள் முக்கியமா? இந்த எங்கள் சாதியை சேர்ந்த, எங்கள் வகுப்பை சேர்ந்த ஒருத்தர் பிரதமராக இருக்கிறார், முதலமைச்சராக இருக்கிறார், ஆளுநராக இருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியமா? இந்த சமூகங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறது முக்கியமா? இந்த இடத்துல தான் அந்த தேர்தல் நரேஷன் இருக்குது. இதை வந்து இந்த கட்சிகள் வந்து தீவிரமாக இவங்க கொடுத்த உரிமைகள் இருக்குல்ல, இது எங்கேயுமே பேசவும் படாது, யாருமே பேச மாட்டாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தனபால சபாநாயகராக்குனதை தான் மாமன்னன் படம் வந்த உடனே பட்டுன்னு ஜெயலலிதாவுக்கு தூக்கி கிரீடம் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே 2 முறை விபி துரைசாமி துணை சபாநாயகர், அதுக்கு முன்னாடியே வந்து அந்தியூர் செல்வராஜ் அமைச்சர், தனபால் 77 ஒரு எம்எல்ஏ, அவரை எங்கேயுமே சீண்டலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து அந்தியூர் செல்வராஜ் அமைச்சராகிட்டாங்க. இந்த முதல் முதல்ல அருந்ததியர் பிரதிநிதித்துவத்தை திமுக தான் கொடுக்குது. அப்புறம் ராஜ்யசபா உறுப்பினராக்குது, துணை சபாநாயகராக்குது, 3% இடஒதுக்கீடு கொடுக்குது. 3% இடஒதுக்கீட்டுக்கு பிறகு அதை எதிர்கொள்ள வேறு வழி இல்லை. அப்போ தான் இவங்க அமைச்சராக்குறாங்க. சபாநாயகராக இருந்தவர் முதலமைச்சராக ஆக போகிறேன்னு போஸ்டர் ஒட்டிட்டார் அவர் பிறந்த நாளுக்கு ஜெயக்குமார். அடுத்து துணை சபாநாயகரை ஆக்குறாங்க. ஆனால் ஜெயலலிதா தான் சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படிங்கிறத அந்த படம் வரும்போது கூட ஒட்டப்பட்டுச்சு. 3% இடஒதுக்கீடு கொடுத்தவங்க முதல்ல அவங்களுக்கான உரிமையை கொடுத்தவங்க மறைக்கப்பட்டாங்க. இப்போ உரிமைகள் முக்கியமா இல்லை இந்த மாதிரி அடையாளங்கள் முக்கியமா அப்படிங்கிற இந்த அரசியலை பெரும்பாலும் யாரும் அதிகமாக பேச மாட்டாங்க. இந்த கட்சிகள் சார்ந்து பேசக்கூடியவர்கள், இந்த கட்சிகள் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த இடத்த வந்து பேசுறதன் மூலமாக மட்டும்தான் இந்த அமித்ஷாவுடைய பேச்சுகளை, இந்த bjpயோட அஜெண்டாவே இதுதான், இந்த அஜெண்டாவை வீழ்த்த முடியும்.
இப்போ எனக்கு இந்த ஓபிசி பாலிடிக்ஸு இந்துத்துவாவுடைய அஜெண்டா பற்றி விவாதிக்கும் போது எனக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து, ஒரு கேள்வி வருது. அதாவது பாபர் மசூதி பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நடந்துச்சு. 1940கள் 49களில் நேரு பீரியட்லேருந்து ஆரம்பித்து நடந்துச்சு. ஆனால் அது 90களில் இடிக்கப்பட்டதுக்கும் மண்டல் கமிஷனுடைய விவாதத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
ஆமாம், மண்டல் கமிஷன் வந்துடுது, நிறைவேற்றப்பட்டுருது, ஓபிசி கிட்ட ஒரு அரசியல் எழுச்சி ஏற்படுது. அப்போ அதை எப்படி மடைமாற்றுறது? ஒரு பக்கம் வந்து ஓபிசிகளுக்கு உடைய இந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக இந்த பாஜக ஆதரவான மேல் சாதிக்காரங்க வழக்கு நடத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த இடஒதுக்கீட்டால் பலனடையக்கூடிய ஓபிசிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த விழிப்புணர்வு அடைஞ்சிடக்கூடாது, உடனே ஒரு ரத யாத்திரையை போடுறாங்க. போகிற இடத்துலலாம் கலவரம் பண்ணுறாங்க. அது தடுத்து நிறுத்தி கைது செய்யப்படுது. உடனே ஆட்சியும் கவிழ்க்கிறாங்க. அதுக்கு அடுத்து மசூதி இடிக்கப்படுது. இப்போ நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதம் ரீதியான அணிதிரட்டலை உடனடியாக ஊதி பெருக்கி அந்த மண்டல் கமிஷன் விவாதத்தை மட்டுப்படுத்துகிறாங்க. இப்போ இப்படியான ஒரு மத ரீதியான அணிதிரட்டலை நிறுத்தி கலவரத்தை நடத்தி பல கொலைகளை செஞ்சு அந்த அரசியல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இவ்வளவும் நடந்த பிறகுமே அந்த ரீஜியனில் உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் இந்த ரீஜியனில் மண்டல் பார்ட்டிகளுடைய ஆதிக்கம் நீண்ட காலமாக இருக்குது. ஒருவேளை அந்த மண்டல அரசியல் முழுமையாக அதோடைய விழிப்புணர்வை அந்த மக்களுக்கு ஏற்படுத்திருந்துச்சுன்னா இந்தியாவில் பாஜக, ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது முழுக்க தொடர்ச்சி எறியப்பட்டிருக்கும். அவங்களுடைய மெஜாரிட்டியான இன்ன வரைக்கும் செல்வாக்கா பார்க்கக்கூடிய பகுதிகள் ராஜஸ்தான், மத்திய பிரதேசமாக இன்றைக்கி அவங்க கொஞ்சம் வலுவாக இருக்காங்க. இந்த பகுதிகள் முழுக்கவே இந்த மண்டல அரசியல் விரிவடைஞ்சிருந்துச்சுன்னா அப்போ அன்னைக்கு வந்து bjp அப்படிங்கிற கட்சி இங்கே உருவாகியிருக்காது, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காது. அதே மாதிரி பாபர் மசூதி இடிக்கப்படுது 92ல். இடித்த பிறகு 93 தேர்தல் வருது. பகுஜன் சமாஜும் சமாஜ்வாதியும் கூட்டணி வைக்கிறாங்க. 177 இடம் வந்து bjp வின் பண்ணாலும் அந்த கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுது. இவ்வளவு பெரிய கலவரத்துக்கு பிறகு சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டியாக வந்தாலும் bjp ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணியுடைய பொறுப்பு இருக்குது. bjp வந்து அதிக இடங்களுக்குள்ள வைக்கலாம், ஆனால் எல்லாரும் சேர்ந்து ஆட்சியிலேருந்து அவங்களை அகற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது. அந்த இடத்துல அந்த பொறுப்புக்குரியவரா நிதிஷ்குமாரா அப்படிங்கிறது கேள்வி நமக்கு திரும்பியும் வரும். அதே தான் இப்போவும் நடக்குது. இங்கே அன்னைக்கு இடித்து அரசியலை மாற்றினாங்க, இன்னைக்கு ராமர் கோயிலை கட்டி அரசியலை மாற்றினாங்க. அதை தாண்டி இந்த ஓபிசிகள், தலித்கள், சிறுபான்மையினருடைய உரிமை, மாநில உரிமைகளை முன் வச்சு எப்படி வந்து இவங்க கட்டமைக்க போகிறாங்க, அதை எப்படி மக்கள்கிட்ட முதல்ல பேச போகிறாங்க, அந்த உரையாடலை எப்படி உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிற பொறுப்பு இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணிக்கு இருக்குது.
இன்னைக்கு வந்து ஓபிசியை எப்படி இந்துத்துவ சக்திகள் பயன்படுத்துது, bjp எப்படி பயன்படுத்துது, எப்படி அடையாள அரசியலை வந்து முன் வச்சு ஓபிசிக்களுடைய உரிமைகளை வந்து தொடர்ச்சியாக எப்படி வந்து இவங்க பின்னுக்கு இழுக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு நீண்ட வரலாற்றுப்பூர்வமான உரையாடல் நிகழ்த்தினீங்க. நன்றி பன்னீர்.
நன்றி.